வணக்கம் மக்களே. நம்மளோட Kavin கேஸில் பார்த்தீங்கன்னா சிபிசிஐடி முதல்வர் உத்தரவின் பேரில் தலையிட்டிருக்கிறாங்க. சிபிசிஐடியோட முதல்கட்ட விசாரணையில் 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய சுபாஷினியோட ரிலேஷன் வீட்டில் வச்சு சிபிசிஐடி விசாரணையை மேற்கொண்டாங்க. சுர்ஜித் வந்து மிகப்பெரிய அத்லெட் பிளேயர் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க எல்லாரும். சுர்ஜித் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் லெவலில் சாம்பியனாகவும் அத்லெட்டில் இருந்திருக்கிறான். அதையும் வந்து இங்கே மென்ஷன் பண்ணணும். இப்படி இருக்கிற சூழலில் இவன் ஏன் இப்படி மாறினான் அப்படின்னா யாரோட தூண்டுதலின் பேர்லேயே தான் இவன் இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்கிறான். இந்த கொலைக்கு கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் உதவியாக தான் சுர்ஜித்துக்கு இருந்திருக்க முடியும். சிபிசிஐடியும் இந்த உதவி செஞ்சது யார் அப்படின்றத முன்னெடுத்து தான் இந்த விசாரணையை தொடங்கியிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த உதவி செஞ்சவனையும் யார் இந்த மாதிரி சாதி வன்கொடுமையை தூண்டி விட்டுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறது யார் அப்படின்றதையும் கூடிய சீக்கிரத்தில் போலீஸார் கண்டுபிடிச்சிருவாங்க. Kavin-ஐ வந்து 5 நாளாகவே வச்சு போராடி அதுக்கப்புறம் அவங்களோட பேரண்ட்ஸ் Kavin-ஐ வாங்கி அவனுக்கு எல்லா சடங்கையும் செஞ்சு நல்லபடியாக Kavin-ஐ அனுப்பி வச்சுட்டாங்க. Kavin-ஓட இறுதி ஊர்வலத்தில் அமைச்சர் KN Nehru கலெக்டரும் கலந்துக்கிட்டு முன்னெடுத்து கூட இருந்து எல்லாத்தையுமே செஞ்சாங்க. நிறைய மக்கள் திரண்டு வந்து நிறைய இளைஞர்கள் கண்ணீரோட இந்த இறுதி ஊர்வலத்தை முடிச்சு வச்சாங்க. Kavin குடும்பத்திற்கு ஆழ்ந்த வருத்தத்தை இந்த வீடியோ மூலயமா நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். விசிக தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ரீசண்டாக தேசிய அளவில் ஆணவ படுகொலை தடுப்புச் சட்டம் கொண்டு வரணும் அப்படின்றத வேண்டுகோளாக வச்சுருக்காரு. இதை பல முறை ஒன்றிய அரசு கவனத்துக்கு கொண்டு போயும் நடவடிக்கை எடுக்காமையே இருக்கிறாங்க அப்படின்றத அவர் சொல்ல வராரு. இதுதான் என்னோட வேண்டுகோளும் மக்களோட வேண்டுகோளும். ஆணவ படுகொலை முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும், தடுக்கப்பட வேண்டும்.